இது காய் கடையில் போட்டு காய் காய் கடையில் காய்
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் Lokesh Kanagaraj அவர்கள் கூலியை பற்றி, லியோவை பற்றி, கைதி 2வை பற்றின தகவல்களையெல்லாம் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு.
நாங்களே ஆட்டுக்கு.
ஸோ நிறைய அப்டேட்ஸ் வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோவில் சிம்பிளாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் Lokesh Kanagaraj அவர்கள் தற்போது இப்போ ரீசண்டாக ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் அவர் என்னென்ன அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காருன்னா, அதாவது lcu பற்றின என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருக்காருன்னா, Leo 2 திரைப்படம் எடுக்கிறது டவுட்டு தான் அப்படின்னு தெரிவிச்சிட்டாரு. ஏன்னா Leo 2 எடுக்கிறதுக்கு வந்து தளபதி அவர்கள் தற்போது அவைலபிள் இல்லை, அவர் வந்து அரசியல் போயிட்டாரு. ஸோ அவர்கிட்ட நான் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கேன்.
ஹலோ,
பட் ஆனால் அவர் அரசியலுக்குள்ளே போனதுனால Leo 2 எடுக்கிறது சிரமம் தான், அவர் வந்து அரசியலை விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிவிச்சிருக்காரு அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு.
சொல்லுங்க. கட்டுறது செஞ்சா தான் கட்டுறேன், செஞ்சா தானுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கூலியை பொறுத்த வரைக்கும் கூலி திரைப்படம் ஆகஸ்ட் வெளியாக போகிறது கன்ஃபார்ம், முக்கால்வாசி பணிகள் முடிஞ்சுது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு.
என்னங்க 3 நாள் ஆயிருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா அவர்களை வச்சு இரும்பு கை மாயாவிங்கிற ஒரு திரைப்படத்தை வந்து எடுக்கணும், அது வந்து என்னோட கனவு படம், சூர்யா அவர்களுடைய கனவு படம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
செஞ்சாரு. யாரும் இல்லைங்களே
பட் ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில ரீசனால் தற்போது அந்த திரைப்படம் வந்து சூர்யா அவர்களால் நடிக்க முடியலையாமா.
அப்படிங்களா? வியாபாரம் பண்ணுவது.
ஸோ சூர்யாவுக்கு பதிலாக அமீர்கான் அவர்களை இரும்பு கை மாயாவி திரைப்படத்தில் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்களாமா.
சரி சரி
இதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க.
சரிங்க
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கூலி திரைப்படம் போயிட்டு இருக்கு.
சரி
இந்த கூலி திரைப்படத்துக்கு அப்புறமா அடுத்ததாக கைதி 2 திரைப்படத்தை எடுக்க போகிறாங்களாமா.
சரிங்க சரிங்க. நான் வாங்கிட்டு கொஞ்சம் அனுப்புங்க.
kaithi 2 முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் விக்ரம் 2 ஆமா.
கொஞ்சம் பணம் அனுப்ப முடியுங்களா?
ஸோ முன்ன பின்ன ஒருவேளை விக்ரம் 2 முன்னாடி வரலாம், இல்லை kaithi 2 முன்னாடி வரலாம், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று முன்னாடி வரலாம்.
பணம்
ஆனால் கூலி திரைப்படம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு திரைப்படத்தில் ஏதோ ஒன்று தான் எடுக்க போகிறது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டார் Lokesh Kanagaraj.
இல்லைங்க, அட்வான்ஸ் ஒரு 1000 ரூபாய் கொடுக்கணுங்களா?
அது மட்டும் இல்லை, கைதி 2 திரைப்படத்துக்கான கதையை வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாராமா, அதையும் வந்து தெரிவிச்சிருக்காரு.
ஒரு பாப்பா இருக்குதுங்க,
சரி மக்களே, இந்த வீடியோக்கு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி, ஆமாங்க ஆமாங்க.
நான் மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, வாங்க வாங்க வாங்க.